Thalapathy sixty nine நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஆக்ஷன் த்ரில்லராக உருவாகுது. த்ரில்லர்னு சொல்ல முடியாது, ஆக்ஷன் ட்ராமான்னு சொல்லலாம். ஏன்னா விஜயோட படங்கள் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் குறி வச்சு எடுக்கக்கூடிய படங்கள். ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் போன்ற சமூக அக்கறை கொண்ட இயக்குனர் சேர்ந்ததாலேயே இந்த படம் ஒரு அரசியல் புரட்சி பேசும் படமாக கண்டிப்பாக வரும்னு சொல்கிறாங்க. என்னதான் ஹெச் வினோத் அவர்கள் இப்போதைக்கு வந்து இது வந்து யாரையும் தாக்கலை, எல்லா ரசிகர்களும் வேணும்னு விஜய் சார் சொல்லிட்டாரு, ஸோ அதனால் வந்து ரொம்ப சாஃப்டான படமாக இருக்குன்னு சொன்னாலும் கூட அது வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு அப்படிங்கிறாங்க. முழுக்க முழுக்க அரசியல் சவுக்கடியும் சாட்டையடியும் இந்த படத்தில் நிறைஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளை விட்டுருவோம், ஆனால் இனிமே வந்து ஒரு கட்சி எப்படி இருக்கணும், அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் மக்களை அவங்க எப்படியெல்லாம் ஆட்சி செய்யணும், மக்களோட குறை நிறைகளை எப்படியெல்லாம் தீர்த்து வைக்கணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை முதல் சமூக பிரச்சனைகள் எல்லாத்தையுமே, சாதி பிரச்சனை, ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையுமே ஒரு தலைவனாக இருந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு கருதான் இந்த thalapathy sixty nine அப்படி சொல்கிறாங்க. நமக்கே தெரியும் இந்த படத்தோட பூஜை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக பையனூரில் போட்டாங்க. ஸோ அந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போது முதல் முறையாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எங்கே அப்படின்னா பிரம்மாண்டமான செட்டு போட்டு அந்த பையனூர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கை தான் ஷூட் பண்ண போகிறாங்களா. முதல்ல இந்த சாங் ஒரு அதிரடியான குத்துப்பாடல் அப்படிங்கிறாங்க. இதில் விஜயும் நம்ம ஹீரோயின் பூஜா ஹெக்டேவும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விஜய் பூஜா ஹெக்டே ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடின அந்த beast படத்தில் வந்த அந்த arabikuthu சாங் வந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கு, வேறு லெவலில் அந்த சாங்கோட ரீச் இருக்குன்னு நமக்கே தெரியும். ஸோ அதே பேர் இப்போ இன்னொரு பாட்டுக்கு ஆடுறாங்க அப்படிங்கும்போது இயல்பாகவே அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. மிக முக்கியமாக இந்த பாட்டுக்கு டான்ஸ் மாஸ்டராக யார் இருக்காங்கன்னா நம்ம சேகர் மாஸ்டர் தான் இருக்கார். உதாரணத்துக்கு goat படத்தில் வந்த அந்த மட்ட பாட்டுக்கு வந்து அந்த சேகர் தான் வந்து மிக முக்கிய காரணம். அவருடைய பாட்டோட அந்த ஸ்டைல் வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சா விஜய்க்கு. ஸோ இந்த சாங்கும் அவரே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சாங்கை அவரே பண்ணட்டும் அப்படின்னு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எது எப்படியோ இன்னொரு arabikuthu ஸ்ட்ராங்காக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் thalapathy sixty நைனில் விஜய் மற்றும் பூஜா ஹெக்டேவோட சாங் டான்ஸ் எல்லாமே வேற லெவலில் தெரிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.